இந்த உலகில் நீங்கள் எத்தனை திரைப்படங்களை பார்த்தாலும் அப்பாவை விட சிறந்த ஹீரோவை கண்டுபிடிக்க முடியாது. எத்தனை கோவில்களுக்குச் சென்றாலும் அம்மாவை விட சிறந்த தெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது. தாய் தந்தையை நேசிக்காதவர்கள் எத்தனை பூஜைகள் செய்தாலும் வீண். உதவி செய், திரும்ப எதிர்பார்க்காதே. வார்த்தைகளால் ஏமாற்றாதே. நேசி, நடிக்காதே. நம்பு, துரோகம் செய்யாதே. நேர்மையாக வாழ். உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டு உன்னை நம்பியவர்களை ஏமாற்றாதே. வாழ்க்கையில் பெருமையாகச் சொல்லிக்கொள்ள என்ன சாதித்தாய் என்று என்னை கேட்டால் பெருமையாகச் சொல்வேன், நான் நம்பியவர்கள் என்னை ஏமாற்றினாலும் என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் ஏமாற்றியதில்லை என்று. ஒருவரை ஏமாற்றி வளர நினைப்பவன் ஒருபோதும் பெரியவனாக ஆக முடியாது. உன்னை தாழ்த்தி பேசும்போது மௌனமாக இருப்பதையும், திட்டும்போது கோபத்தை காட்டாமல் இருப்பதையும், புகழும்போது கர்வத்துடன் மிதக்காமல் இருப்பதையும் கற்றுக்கொள். நீ கற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயமும் உன்னை ஒருபடி மேலே கொண்டு செல்லும், ஒருபோதும் கீழே விழச் செய்யாது. கடினமாக உழைக்க இந்த கணம், மகிழ இந்த கணம், வாழ இந்த கணம், வாழ வைக்க இந்த கணம். ஏனென்றால் நேற்று உன்னுடையது அல்ல, அது கடந்துவிட்டது. நாளை உன்னுடையது அல்ல, என்ன நடக்கும் என்று தெரியாது. இந்த கணம் உனக்கு உடனடி. இளைஞர்களுக்கு தேவையானது சோம்பேறித்தனம் அல்ல, உழைப்பு. இந்த கணம் உன் எதிர்காலத்தை பற்றி யோசி, உன் சுய சக்தியை பயன்படுத்து. முகத்தில் கசப்பாக பேசுபவர்கள் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டார்கள். இனிமையாக பேசுபவர்களிடம்தான் பயப்பட வேண்டும். மனதில் பொறாமையை வளர்த்துக் கொள்வார்கள். நேரம் வரும்போது மாறிவிடுவார்கள். கண்ணாடி பலவீனமானதுதான், ஆனால் உண்மையை காட்டுவதில் ஒருபோதும் பயப்படாது. வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடப்பது நல்லதுதான். சிலரின் உண்மையான சுபாவம், மனநிலை வெளிப்படும். முதலில் அவை வேதனை அளித்தாலும் வாழ்நாள் முழுவதும் பட வேண்டிய வேதனையை தடுக்கும். உண்மைகளை அறியாத முட்டாள்களுடனும் பிடிவாதக்காரர்களுடனும் வாதிடுவது நேரத்தை வீணடிப்பதே. அவர்களுக்கு வெற்றிதான் முக்கியம். அப்படிப்பட்டவர்களுடன் விவாதம் வேண்டாம். உண்மையை நிரூபித்தாலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அகங்காரம், ஆணவம், வெறுப்பு ஆகியவற்றால் கண்கள் மூடப்பட்டிருக்கும். அறியாமை கூச்சலிட்டால் அறிவு அமைதியாக இருக்கும். எனவே அப்படிப்பட்டவர்களிடம் அமைதியாக இருப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. மற்றவர்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நான் கஷ்டப்படக்கூடாது என்பது பிடிவாதம். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, என்னால் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்பது நல்ல குணம். நாம் நடக்கும்போது முன்னால் இருக்கும் காலுக்கு கர்வம் இருக்காது, பின்னால் இருக்கும் காலுக்கு அவமானம் இருக்காது. ஏனென்றால் அந்த இரண்டுக்கும் தெரியும், ஒரு கணம் போதும் தங்கள் நிலை மாற என்று.
எந்த ஒரு பொருளும் அல்லது உறவும் 2 முறை மட்டுமே அழகாகத் தோன்றும். ஒன்று அது கிடைத்தவுடன், மற்றொன்று அதை இழந்தவுடன். ஏனென்றால் அது இருக்கும்பொழுது அதன் மதிப்பு தெரியாது. அது இல்லாத போது எவ்வளவு ஆசைப்பட்டாலும் கிடைக்காது. 10 பேர் இருக்கும்போது பிடிவாதங்களை மறந்துவிடு. 4 பேருடன் இருக்கும்போது சிரிக்க கற்றுக்கொள். மகிழ்ச்சியை உன்னுடையவர்களுடன் பகிர்ந்து கொள். கஷ்டங்களில் இருக்கும்போது கண்ணீரை தாங்கிக் கொள். நீ செய்வது தவறு என்று தெரிந்தால் உன் பழக்கத்தை மாற்றிக்கொள். கடந்த கால காயங்களை மறந்துவிடு. எதிர்கால இலக்கை அடைந்து கொள். மனித வாழ்க்கை ஒரு போர் என்பதை புரிந்து கொள். விளக்கு எரியும் வரை அது நமக்கு தெரியும் என்று நினைக்கிறோம். உண்மையில் விளக்கின் வெளிச்சத்தில்தான் நாம் மற்றவர்களுக்கு தெரிகிறோம். நல்ல குணம் ஒரு விளக்கு போன்றது. அது நம்மிடம் இருக்கும் வரைதான் யாராவது நம்மை அடையாளம் கண்டுகொள்வார்கள். மனிதன் ஒருபோதும் சும்மா இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இல்லையென்றால் பயனற்ற எண்ணங்கள் மனிதனை ஆட்கொண்டு அவனை அறியாதவனாக மாற்றிவிடும். சமூகத்தில் நேர்மையாக இருப்பவர்களை விட நேர்மையாக நடிப்பவர்களே அதிகம். நடிப்பவர்கள் இருக்கும் வரை நேர்மையாக இருப்பவர்கள் தோற்றுக்கொண்டே இருப்பார்கள். நான் பெரியவன், நானே பெரியவன் என்ற கர்வம் அர்த்தமற்றது. கர்வம் தலைக்கேறினால் ஒரு முறை சுடுகாட்டைப்பார். அங்கே உன்னை விட பெரியவர்கள் எத்தனையோ பேர் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டார்கள். யாரோ ஏதோ சொன்னார்கள் என்பதற்காக நமக்கு பிடித்தவர்களை விட்டுக் கொடுப்பது தவறு. நல்லது கெட்டதை அறிவது உன் முடிவாக இருக்க வேண்டும். ஆனால் இன்னொருவரின் கருத்து உன் முடிவாக இருக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது ஏன் நடந்தது என்று இப்போது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நேரம் வரும்போது நிச்சயமாக தெரியும். எல்லாவற்றுக்கும் காலமே பதில் சொல்லும். 2 விஷயங்கள் நீங்கள் யார் என்பதை வெளிப்படுத்தும். ஒன்று, உங்களிடம் எதுவும் இல்லாத போது உங்களுக்கு இருக்கும் பொறுமை. 2, உங்களிடம் எல்லாம் இருக்கும்போது உங்கள் நடத்தை. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்கள் துயரங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இந்த உலகம் எவ்வளவு விசித்திரமானது என்றால், பகிர்ந்து கொண்ட கஷ்டங்களிலும் 10 விதமான தவறுகளை கண்டுபிடிக்கும் ரகம். ஒருவர் உங்களுக்கு தீங்கு செய்ததால் நீங்கள் அவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவர்களே கெட்டுப்போவார்கள். குளத்தில் உள்ள நீரின் அமைதியை ஒரு கல் தற்காலிகமாக கெடுக்கலாம்.
ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு நீர் தெளிந்து சுத்தமாக இருக்கும். ஆனால் கல் மட்டும் இப்போதும் நீரின் அடியிலேயே இருக்கும். 100 குடங்கள் தண்ணீர் ஊற்றினாலும் மரம் உடனே காய்க்காது. அதேபோல் நாம் அதிகமாக கஷ்டப்படுகிறோம் என்பதற்காக வெற்றி உடனடியாக வந்துவிடாது. எதற்கும் ஒரு நேரம் வர வேண்டும். பொறுமை இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் நடந்த தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ளாமல் அலட்சியத்துடன் மீண்டும் தவறுகள் செய்பவன் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேற மாட்டான். மதிப்பை நிலைநிறுத்த முடியாத வெற்றியும் அவமானமே. மதிப்பை நிலைநிறுத்த தோற்றாலும் அது மரியாதையே. ஏனென்றால் வெற்றியாளனாக நிற்பவர்களை விட கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவனுக்கே மரியாதை அதிகம். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு மதிப்பு இருக்க வேண்டும். வார்த்தை என்பது சாக நினைப்பவர்களையும் வாழ வைப்பதாக இருக்க வேண்டும். ஆனால் உயிருடன் இருப்பவனையும் கொல்லும் விதமாக இருக்கக்கூடாது. அம்மாவிடம் அன்பாக பேச வேண்டும். அப்பாவிடம் மரியாதையாக பேச வேண்டும். சகோதரியிடம் பாசமாக பேச வேண்டும். சகோதரனிடம் வரம்பு மீறாமல் பேச வேண்டும். குழந்தையிடம் கொஞ்சலாக பேச வேண்டும். கடவுளிடம் மௌனமாக பேச வேண்டும். நண்பர்களிடம் மனம் திறந்து பேச வேண்டும். அதனாலதான் உங்கள் வார்த்தை நல்லதாக இருந்தால் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். எப்போதும் உங்கள் பக்கத்தையே சிந்திக்காதீர்கள். மற்றவர் பக்கத்தில் இருந்தும் சிந்தித்து புரிந்து கொள்ளுங்கள். இல்லையென்றால் சந்தேகங்கள், கோபங்கள், தவறான புரிதல்கள், அனர்த்தங்கள் மட்டுமே மிஞ்சும். உறவுகள் அல்ல, அலைகள் கால்கள் அருகில் வந்தன என்பதற்காக கடலை சாதாரணமாக நினைப்பது எவ்வளவு தவறோ, அதேபோல் நல்ல குணத்தை குறைவாக மதிப்பிடுவதும் அதே தவறு. உங்களுக்கு கோபம் வரும் ஒரு கணத்தை நீங்கள் கட்டுப்படுத்தினால் 1000 துயரமான தருணங்களை தவிர்க்கலாம். நாம் மற்றவர்களின் அர்த்தமற்ற வார்த்தைகளுக்கு பதிலளிக்கும் பொழுது அப்போது நாம் பாதி மன அமைதியை இழக்கிறோம். வாழ்க்கையில் சில சமயங்களில் தனியாக நடப்பது கடினமாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அந்த தனிமை உங்களுக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுக்கும். மண்ணில் எத்தனை அசுத்தங்கள் இருந்தாலும் அதிலிருந்து சிலைகள் செய்யும் பொழுது அவற்றை வழிபடுவார்கள். அப்பொழுது மண்ணை அல்ல, இஷ்ட தெய்வத்தை மட்டுமே பார்ப்பார்கள். அதேபோல் ஒவ்வொரு மனிதனிடமும் நல்லதை மட்டுமே பாருங்கள், கெட்டதை அல்ல. உங்கள் இலக்கை அடையும் வழியில் பொறாமைப்படும் கண்கள் இருக்கும், சுட்டிக்காட்டும் விரல்கள் இருக்கும், கேலியாக பேசும் வாய்கள் இருக்கும். பயந்தால் இலக்கை அடைய முடியாது. தொடர்ந்து முன்னேறிச் செல்லுங்கள். நிலைமை எப்போதும் நிலையானது அல்ல. உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. கடினமாக உழைப்பவர்களுக்கு இன்று இல்லாவிட்டாலும் நாளை வெற்றி நிச்சயம் கிடைக்கும்.